உரிகம்பேட்டு உரிகம்பேட் மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த ராஜ கால்வாய் வந்து நம்மளுக்கு இந்த உரிகம்பேட் ரோட்ல வந்து ரொம்ப தண்ணி ரோடுக்கு மேலே ஓவர் ஃபுல் ஆயின்னு ரொம்ப தொந்தரவு ஆயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து க இது முனிசிபாலிட்டியில் போய் கேட்டதுக்கு, சரி வேற என்ன ஆல்டர்னேட் வேலை இதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மேடம் இந்த மாதிரி வந்து ராஜ கால்வான்றது ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு நம்மளுக்கே தெரியாது, வந்து நீங்கள் சர்வே பண்ணி எங்களுக்கு அந்த கால்வாவை வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வந்தாங்க. அவங்களும் வந்து முனிசிபாலிட்டியிலேருந்து கமிஷனரும் வந்தார். வந்து எங்களுக்கு இந்த எல்லாம் மார்க் பண்ணி அவங்களே சர்வே எடுத்து மார்க் பண்ணி அவங்களே ட்ரைனேஜ் வச்சு முனிசிபாலிட்டி ட்ரைனேஜ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து பாருங்க மேடம் வந்தாங்க. மேடம் வந்து எங்களுக்கு எல்லாம் இது என்ன நல்லது பண்ணி கொடுத்தாங்க. பட் இப்போ என்ன இப்போ என்ன ஆயிருக்குதுனாக்கா இது எல்லாம் மொத்தத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இவங்க காலம்ஸ் போட்டு பில்டிங் ஏற்றினுக்கிறாருங்க. அவர் மஸ்தான்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நாங்கள் என்ன சார் என்ன பண்ணுகிறீங்க, அந்த காவா மூட்டுக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு அவர் என்னன்றாருங்க, இல்லை இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. உடனே நாங்கள் வந்து இந்த வேலையை இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு மேடம் ரூபா மேடமுக்கு எங்களுடைய குறைய சொன்னோம். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு போனீங்க, அப்புறம் பார்த்தாக்கா இந்த மாதிரி எல்லாமே மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மழை வர வர மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டதுக்கு நாளைக்கே அஃபிஷியல்ஸ் நான் கூப்பிட்டுன்னு வரேன் மேடம் சொன்னாங்க. கூப்பிட்டுன்னு வரேன், அது எங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காட்டுங்க, அது நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன்ட்டு சொன்னாங்க. தயவுசெய்து இந்த இது மூலியமா எங்களுக்கு நன்றி, எங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சாக்கா இந்த மேடம் நல்லா தான் எங்களுக்கு முடியும். அது தயவிட்டு அந்த மேடமுக்கு கிட்ட போய் சேரணும் இந்த விஷயத்த, அவங்க எங்களுக்கு வந்து நல்லது பண்ணி கொடுக்கணும்.
ನಮಸ್ತೆ ಸರ್, ಇದು ನಾವು ಒಂದು ನಾಲ್ಕೈದು ವರ್ಷ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯಲ್ಲಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ತೆಗ್ಸಿರೋ ಕಾಲುವೆ ಇದು, ರಾಜ ಕಾಲುವೆ ಇದೆ ಅಂತ ನಮಗೆಲ್ಲ ತುಂಬಾ ತೊಂದರೆ ಇದೆ. ಮನೆಗೆ ಒಳಗಡೆ ಎಲ್ಲ ನೀರು ಬರುತ್ತೆ, ಒಂದು ಐನೂರು ಮನೆಗಳಿಗೆ ನೀರು ನುಗ್ಗುತ್ತೆ ಅಂತ ನಾವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ಈ ರಾಜ ಕಾಲುವೆನ ತೆಗ್ಸಿದೀವಿ. ಆ, ಇವಾಗ ಒಂದು ಆರು ತಿಂಗಳಿಂದ ಇವರು ಒಂದ್ ಕಡೆಯಿಂದ ಮುಚ್ಕೊಂಡ್ ಬಂದು ಇವಾಗ ಕಾಲಮ್ಸ್ ಹಾಕಿ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಕಟ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕೇಳಿದ್ರೆ ನಮಗ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದನ್ನ ಏನಿದೆಯೋ ದಯವಿಟ್ಟು M L A madam ಅವ್ರು ಬಂದು ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿಕೊಡ್ಬೇಕಂತ ವಿನಂತಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ ನಾವು.
சார் நமஸ்தே சார். சார், இது ராஜகால்வாய் இருந்து க்ளீனாக ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு வீடு கட்டுறப்போ க்ளீனாக மூடிக்கிறாங்க சார். இது வந்து இந்த இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு காவா தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எம்எல்ஏ மேடம் தான் வந்து பார்த்து இது தாசில்தார் மூலியமாக எல்லாம் சர்வே பண்ணி நம்மளுக்கு இங்கே வந்து ராஜகால்வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாம் நோண்டி விட்டாங்க. இப்போ இவங்க ஒன்று மூடிக்கின்னு நம்ம வீட்டுக்கு மறுபடியும் அந்த ராஜ காவா தண்ணி உள்ளே வர அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க சார். இப்போ மறுபடியும் நம்ம எம்எல்ஏ மேடம் கேட்டுக்கிறோம். நாளைக்கு காத்தால வந்து அஃபிஷியல்ஸ் அனுப்புறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது பண்ணி எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தா போதும் சார்.
ஆர்ஷியா லேஅவுட் K G F நகர்ப்புற வளர்ச்சி கூடா அங்கீகரிக்கப்பட்ட லேஅவுட் கடன் தகுதியுடன் அனைத்து பரிமாணங்களும் பிரீமியம் தளங்கள் கட்டுமான வசதிக்காக தயாராக உள்ளன. ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. வயதுடைய சாலைகள் பூங்கா, ராபர்ட்சன்பேட்டை வட்டம், K G F பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பொது மருத்துவமனை, K G F பள்ளிகள், கல்லூரிகள், தாலுகா அலுவலகம் மற்றும் நீதிமன்றம், நகர முனிசிபல் கவுன்சில், ராபர்ட்சன்பேட்டை, K G.